விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, நியாய முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். முப்பதாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, வைகாசி மாதம் பதினேழாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்துல காலை ஏழு மணி பதினோரு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் சதய நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சித்த யோகம் கூடிய நாளாக காலை ஏழு மணி பதினோரு நிமிடங்கள் வரைக்கும், அதற்கப்புறமேல் மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். சப்தமி திதி காலை பதினோரு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறமேல் அஷ்டமி திதிங்கிறது நமக்காக வந்தது. அப்ப நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள், நல்ல நிகழ்வுகள், ஒரு சிறப்பான ஒரு விஷயங்கள் அப்படிலாம் வச்சிருந்தோம்னா காலை பதினோரு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு முன்னாடி அதை பண்ணிடுறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடணும். கடன் கொடுக்கறது வாங்குறதோ, கிரெடிட் கார்டோட பில் அடைக்கிறதோ, இதெல்லாம் காலை பதினோரு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு அப்புறமேல் வச்சுக்கிறது மிகவும் நல்லது. இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை. புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலை ஏழு மணி பதினோரு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக குரு தட்சிணாமூர்த்தி இருக்கிறார். இப்படி சந்திரன் அவிட்டம் சதயம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த கேள்வியின் நாயகனே என் கேள்விக்கு விடையே தையான அர்ஜுனன் மகாபாரதத்துல கிருஷ்ண பரமாத்மாட்டா அத்தனை கேள்விகள் கேட்ட மாதிரி நம்ம கிட்ட இன்னைக்கு யாரோ ஒருத்தர் கேட்க போற கேள்வி சப்பா தாங்க முடியல அப்படின்னு, சயின்டிபிக் டெரரிஸ்டா இல்ல டெரிஃபிக் சயின்டிஸ்டா சொல்லுங்க அப்படிங்கிறப்ப ஒரு பதட்டம்ங்கிறது வர ஆரம்பிக்கும். கேள்வி கேட்கறது ரொம்ப ஈஸி, பதில் சொன்னாதான் அதோட கஷ்டம் தெரியும் அப்படின்னு தலையில உரல் எடுத்து இடிச்ச மாதிரியே சில விஷயங்கள்லாம் இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தேடல், இந்த கூகுள் சர்ச்சு, இந்த ஒரு பொருளை தேடி போறது, ஆன்லைன்ல சில பொருட்களை தேடி போறது, சில சேவைகளை தேடி கண்டுபிடிக்கிறது, யாரோ ஒருத்தரோட டீட்டெயிலையோ அட்ரஸையோ இல்லை ஃபோன் நம்பரையோ ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணதுக்காக தேடி கண்டுபிடிக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் என்ன சார் பண்றது, மதிப்பு மரியாதை கௌரவம்னே வாழ்ந்துட்டோம், இந்த கௌரவத்தை விட்டே கொடுக்க முடியல. சில இடங்கள்ல இந்த பப்ளிக் பிளேஸ்ல தான் கொஞ்சம் டீசெண்டா நடந்துக்க முடியாம டபார் டபார்னு கேட்டுடுறாங்க. அப்புறம் இந்த விழாக்கள், விசேஷங்கள், இந்த மாதிரி நல்ல காரியங்கள், மங்களகரமான நிகழ்வுகள்லாம் வந்தா மொய் செய்யணும் அப்படிங்கிற தருணம் வந்துடுது. மாத கடைசியினுடைய இருக்கு பற்றாக்குறைகள். ரெண்டு அக்கௌண்ட்ல இருக்க ஃபண்டையும் ஒன்னா போட்டு வித்ட்ரா பண்ணலாமா, கையில இருக்கிறத வச்சுட்டே பார்த்துக்கலாமா, இல்லை யார்கிட்டயாவது ஒரு உதவித்தொகையா கேட்டு வாங்கி பண்ணிடலாமா அப்படிங்கிற நிலை ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அது கூட ஃபினான்ஷியல் அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது இருக்கும். மாச கடைசியில இருக்கிறது சகஜம் தானே. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு அப்பாவினுடைய நினைவலைகள், தகப்பனாரினுடைய நினைவலைகள், இந்த பூர்ண கும்பம் முதல் மரியாதை அப்படிங்கிற விஷயம்லாம் நமக்காகவே உரித்தானதாகவே இருக்கும். ஆஹ் என்ன மரியாதை கொடுத்துட்டாங்க, அடடடா இப்படி மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குறதுல தம்பி மாதிரி ஒரு கேரக்டரை துபாயில கூட பார்த்ததில்ல அப்படின்னு கொசுக்கெல்லாம் கூட பிடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம நடந்து போறப்பெல்லாம் டக்கு டக்குன்னு குறுக்க வந்து மரியாதை செய்யறப்ப அடடா இருக்கட்டும்ங்க பரவாயில்ல அப்படின்னு ஒரு வணக்கம் சொல்றதாகட்டும், ஒரு வாழ்த்தை வாங்குறதாகட்டும், இல்ல வாழ்த்தை கொடுக்கறதாகட்டும், இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்கு மரியாதையோ மரியாதைன்னா பாத்துக்கோங்களேன். அப்ப பில்டிங் கான்ட்ராக்ட், அப்புறம் இந்த காம்ப்ளெக்ஸ், பில்டிங் காம்ப்ளெக்ஸ் இல்லைங்க, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இந்த தாழ்வு மனப்பான்மையிலேருந்து வெளில வர்றதுக்கான ஒரு, நீங்க எப்பேற்பட்ட ஆளு, எவ்வளோ காரியங்கள்லாம் ஜெயிச்சிருக்கீங்க, குடும்பத்துல உங்களுக்கான மரியாதை என்ன என்ன என்ன, மதிப்பு என்ன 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 சார் ரொம்ப கிண்டல் பண்ணாதீங்க சார் அப்படின்னு சொல்றது எனக்கு நல்லா தெரியுது. இந்த கிண்டல் சுண்டல் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கணும் லைஃப்ல. எதையுமே ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டா இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்கு நன்மை கண்டிப்பா உண்டு. பூர்ண கும்பம் முதல் மரியாதை உண்டு. சில விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். என்னதான் நம்ம உயர உயர பறந்தாலும் சில பேர்த்துக்கு வயிற்றுல அடி வயிற்றுல கபார் கபார்னு எரியும் இல்ல, தீ அனல் விட்டு எரியும், காதுல இருந்தெல்லாம் புகை வரும். மிதுனராசி நேயர்களே அதெல்லாம் கண்டுக்காதீங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மூடு ஸ்விங் இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். சார் காலையிலே லேட்டு சார், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூங்கியாச்சு, ஹெல்ப்ஃபுல்லா இல்லை, சொல்லலாம் இல்லை, முடியல, ரொம்ப உடம்பு டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. இந்த டயர்ட்னஸ் அப்படிங்கிறது மனதளவுலையும் இருக்கும் கடகராசி நேயர்களுக்கு, உடல் அளவுலையும் இருக்கும். அப்போ நிறைய நிறைய வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், அப்போ முக்கியமா பிளான் பண்ண விஷயத்த பிளான் பண்ண முடியாம செய்ய முடியாம போறது தான் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. ஆமா சார் பிளான் போட்டேன் ஆனா நடக்கல, வரேன்னு சொன்னாங்க வரல, கேன்சல் ஆகுது, last minute cancellation, food travel accommodation இதெல்லாம் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளான ஒரு ஒரு சுச்சுவேஷன்லேயே கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் லஞ்சோ பிரேக்ஃபாஸ்ட்டையோ ஸ்கிப் பண்றது, இல்லை தள்ளி போடுறது, இல்லை ஒரு அன்டைம்ல சாப்பிட்றது சார், அதனுடைய தடுமாற்றங்கள் அடுத்த வேலைக்கும் பாதிக்குது, அடுத்த வேலையையும் பாதிக்குது அப்படின்னு சொல்ற நிலை கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். மலர்கள் வாடித்தான் போகும், பழங்கள் வீணாகத்தான் போகும். அந்த மாம்பழம் அங்கே வச்சிருக்கீங்க பாருங்க, அதை பார்க்காமலே இருக்கீங்க, கொஞ்சம் திரும்பி எடுத்து பாருங்க, கொஞ்சம் லேசா லீவ் போயிருக்கு, அந்த போர்ஷனை மட்டும் கட் பண்ணிட்டு மிச்சத்தை சாப்பிட்டாலும் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வராது, தூக்கி போடுறதுக்கும் மனசு வராது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் இந்த பூ பழம்லாம் வாடி போச்சுன்னா தூக்கி போட்டுடலாம் சார், மனசு வாடி போச்சுன்னா எங்க இருந்து தூக்கி போடுறது அப்படின்னு. நம்ம மனதை காயப்படுத்துற மாதிரியே நம்ம அன்புக்குரிய உறவு ஒருத்தங்க பேசும்பொழுது, நம்ம ஃபோன் கால் எடுக்காம இருக்கும் பொழுது, நம்மளை நம்மளை மதிச்சு பேசாம இருக்கிறப்போ, ரிப்ளை பண்ணாம இருக்கிறப்ப பெரிய பதட்டம் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும். குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் திகட்டும், கொஞ்சம் பத்தும் பத்தாமலும் இது போன்ற விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். மனதுல படபடப்பு அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு அப்படின்னு முன்னாடியும் பின்னாடியும் அந்த மூடு ஸ்விங் வேரியன்ஸ் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. ஆனா உங்களுடைய படிப்போ அனுபவமோ புட்சாலித்தனமோ என்ன, கொஞ்சம் அடுத்தவங்க கிட்ட சின்ன அட்வைஸ் கேட்டுட்டீங்கன்னா அது நல்லா இருக்கும். ஆனா நமக்கு தான் யாரும் அட்வைஸ் சொன்னா பிடிக்காதே, நம்மளே பெரிய அட்வைசரு, இதுல நமக்கு எதுக்கு அட்வைஸு அப்படிங்கிற நிலை சிம்மராசி நேயர்களுக்கு வரும்பொழுது ஓவர் கான்ஃபிடன்ஸ் வந்துடும், மாட்டிப்பீங்க. ஓவர் கான்ஃபிடன்ஸ் மட்டும் நீங்க வேண்டாம். அதர் தேன் that பொன்பொருள் சேர்க்கை, ஆடையணி ஆபரண சேர்க்கை, மதிப்பு மரியாதை கௌரவ எல்லாம் காப்பாற்றப்படும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை. இந்த அச்சு அச்சுன்னு தும்மல். ஆமா சார், நேற்று இந்த ஃப்ரிட்ஜில் இருந்து நைட்டு தயிரை சாப்பிட்டுட்டேன், இந்த காலையில இந்த ஜில்லுன்னு இதை சாப்பிட்டுட்டேன், கொஞ்சம் லேசா அந்த சீந்த காத்து பட்டுருச்சு, ஏசி கொஞ்சம் தூக்கலா வச்சுட்டாங்க, மூக்கு அடைச்சிக்கிச்சு அப்படின்னு இஎன்டி இஎன்டி நான் அது என்ட்டு டாக்டர் என்ட்டு இல்லைங்க, இஎன்டி இயர் நோஸ் த்ரோட், இது சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கன்னிராசி நேயர்களுக்காக தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி ஆஹ் உணவுல ஒரு அதிருப்தி அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். ஆமா சார், காலையிலேயே கடையில தான் மாவு வாங்கினோம், காலையிலேயே உப்புமா தான் போட்டாங்க, காலையிலேயே இந்த ஒரு சப்ஸ்டியூட் ஃபுட்டு தான் வந்தது, இந்த சப்ளிமெண்ட் ஃபுட்டு மெயின் ஃபுட்டு வரல அப்படின்னு சப்ளிமெண்ட்டை தேடி போக வேண்டிய தருணம், சப்ஸ்டியூட்டு. அதே மாதிரி இதுக்கு இன்னாரு இந்த ரெகுலரா வர இருக்கிறவர் வரலையா, இதுக்கு பதிலாக இவர் டியூட்டி இன்சார்ஜா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ஓ, இவர் தான் இன்னைக்கு வந்து பொறுப்பாமா அப்படின்னு விமர்சனங்களை கடந்து வரக்கூடிய நிலை கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. நீங்களும் விமர்சனம் பண்ணுவீங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் நான் சொல்ல சொல்ல யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் நல்லதுதான் எடுத்து சொல்றேன் அப்படின்னு பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், அன்புக்குரிய உறவு கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, பிள்ளைகளால் ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். இந்த பிரயாணங்கள் சுகமாயிட்டாலே என்னால ஃபர்ஸ்ட் கிளாஸான வண்டி அப்படிங்கிறதெல்லாம் இருக்க ஆரம்பிக்கும். அப்பா நம்ம மட்டும்தான் இருக்கும், ஃப்ரீயா இருக்கு, டிஸ்டர்பன்ஸே இல்லை அப்படின்னு விஐபி என்ட்ரி துலாம் ராசி நேயர்களுக்காக வந்து இன்னைக்கு ரொம்ப பெரிய விஐபி என்ட்ரி அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். டெசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இதிகாசங்கள், புராணங்கள், கதைகள் இதெல்லாம் கேட்டு ஆனந்தப்பட வேண்டிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்காக வரும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் கடின உழைப்பு, பா சான்ஸே இல்லை, காலையில இருந்து அதுக்காக இவ்வளோ நேரமா சார் பேசி பேசி தொண்டை தண்ணியே வத்தி போச்சு சார். எனக்கு இல்லைங்க, உங்களுக்கு ஒரு பிரேக்கு இல்லை, நான் கேட்க மாட்டேன், நீங்க ஒரு பிரேக்கை கேட்பீங்க அப்படின்னு ஒரு குட்டி வாக்கு, ஒரு காஃபி, ஒரு ஸ்நாக்ஸு, ஒரு ரெஸ்ட் டைமு, ஒரு கார்டன்ல ஒரு வாக்கு, கொஞ்சம் பசை பசேர்னு இருக்கிற புல்வெளியெல்லாம் பார்க்கலாமா, நீர்நிலைகள் பார்க்கலாமா, கொஞ்சம் ஒரு ரெஸ்டா ரிலாக்ஸா இருப்போமே, ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டோம் அப்படின்னு இப்படி கடின உழைப்பு, தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை பெரிய அளவுக்கு கை கொடுப்பதற்கான தருணம். வித்தை, வாகனம், சுபங்கள், ஹல்லோ சௌக்கியமா அப்படின்னு எதிரியை பார்த்து கூட பாராட்ட வேண்டிய நிலை விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது காணப்படும். அது பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இந்த கட்டவர்களுக்கு கீழே அப்படி அந்த பர்ஃப்யூம் அடிச்சு ஸ்மெல் பண்றப்பவே ஒரு சந்தோஷம் இருக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் எல்லாம் வளைச்சு வளைச்சு வாங்க வேண்டிய நிலைகள் விருச்சிகராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஆஹ் சுருக்கிக்கலாங்களா, ஆஹ் செலவெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்களா, கொஞ்சம் பேரம் பேசி சொல்லுங்களேன், கொஞ்சம் குறைச்சிக்கங்களேன் அப்படின்னு, இல்லை யாருக்கிட்டையாவது பணத்தை கேட்டு எதிர்பார்த்து காத்திருக்கேன், அந்த வேவான் வந்துகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். அதே மாதிரி வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு பெரிய நம்பிக்கைங்கிறது கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இன்னொரு விதத்துல சொல்லணும் அப்படின்னா மனதுல புதுகலம், சந்தோஷம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள்லாம் இருக்கும். அக்கம் பக்கத்தினரிடையே சுமூகமான உறவு, உறவுகளிடையே நல்ல உன்னதமான மதிப்பு மரியாதை அடைவதற்கான ஒரு தருணம். சகோதர சகோதரிகளிடையே நல்ல ஒத்துமையான ஒரு நிலை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இந்த ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறதெல்லாம் வராது. Cooperation movement, நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் எல்லாம் சொல்லி இந்த ஒத்து போகக்கூடிய தருணம் அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக மேன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி குழந்தைகள் விதத்துல சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட்ஸ், ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் வரும். குழந்தைகள் தானே, விட்டு கொடுத்து போவோம், வளைஞ்சு கொடுத்து போவோம், நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா. இப்படி அங்கங்க காம்ப்ரமைசஸ் அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக காணப்பட்டாலும் இன்றைய நாள் மகிழ்ச்சிக்குரிய நாளாகவே அமையும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களும், சார் சொன்ன சொல்ல காப்பாத்திட்டா போதும் சார். உங்க வாக்குஸ்தானத்துல சனி பகவானே உட்கார்ந்துருக்கிறார், எங்க இருந்துங்க காப்பாத்துறது, வாக்கெல்லாம் போக்கா போகுது அப்படின்னு, இங்கிட்டு போகுதான் அங்கிட்டு போகுதான், இழுத்து குடிக்க முடியல அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். அதே மாதிரி சிநேகிதர்கள் சிநேகிதிகளால் சின்ன மனக்கழக்கங்கள், கூட இருப்பவர்கள் நெட்வொர்க்கு, இந்த நெட்வொர்க்கு நெட்வொர்க் ஆமா சார் எல்லாரும் கொஞ்சம் கவுத்து விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, இந்த நெட்வொர்க்கு கொஞ்சம் பிக்கப் ஆயிடுச்சுன்னா பெரிய அளவுக்கு காரியங்கள் செய்து முடிச்சிருவேன், அவங்கள நம்பித்தான் நான் இருக்கேன் அப்படின்னு அடுத்தவர்களை நம்பி காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு. அப்புறம் எல்லாமே நீங்களே பண்ண முடியுமா? கொஞ்சம் வெளியிலேயே அவுட் சோர்ஸ் எல்லாம் பண்ணணும் மகர ராசி நேயர்களே. இன்னைக்கு அவுட் சோர்சிங்கான தருணம். அதே மாதிரி இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட்ற யோகமும் பாக்கியமும் உங்களுக்கே உரித்தானது. இது போன்ற சந்தோஷமான விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். தொழிலையும் சரி வேலையிலையும் சரி ஒரு சோம்பேறித்தனம்ங்கிறது காணப்படும். ஒரு மந்த நிலை, தேக்க நிலைங்கிறது இருக்கும். இது தேக்க நிலையா தான் இருக்குமே தவிர தேங்கிலாம் போகாது. கொஞ்சம் லேட்டா பிக்கப் ஆக வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஃபாலோ மீ ஃபீலோமா, யாரோ ஃபாலோ பண்ற மாதிரியே இருக்கு சார் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். இந்த இணைந்த கைகள் படத்துல ராம்கி முதல்ல இறங்கி தொங்கிட்டே இருப்பார், அருண் பாண்டியன் கயிறு போட்டு காப்பாத்து, என்ன யாரு கயிறு போட்டு காப்பாத்துவாங்கிற கேள்வி கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். சாட்சியெல்லாம் கொஞ்சம் கூப்பிடணும், சப்போர்ட்டுகள்லாம் ஆள் ரெடி பண்ணணும், எனக்கோசரம் பேசுங்களேன், சொல்லுங்களேன், கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்களேன் அப்படின்னு இந்த ரெக்கமெண்டேஷனுங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு உங்களுக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு உண்டு. இது யார்கிட்ட ரெக்கமெண்டேஷன் கேட்கலாங்கிற ஒரு நிலை தான். கொஞ்சம் இதுக்கான விரயங்கள் அப்படிங்கிறதான் தொடர்ந்து காணப்படும். சார் பாஸ் ஆகிட்டா போதும் சார், தள்ளி விட்டா போதும் சார், இந்த என்கொயரி என்கொயரிலாம் வராமல் இருந்தாலே போதும் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு தப்பித்து கொள்ளக்கூடிய தருணம் அப்படிங்கிறதுக்கும் மனது பேராசைப்படும். ஆனா பசியோ யானைக்கு இருக்கிறது, கிடைக்கிறதோ கீரை கட்டு, வாய்க்கும் பத்தலை வயிற்றுக்கும் பத்தலை, கட்டு கட்டு கீரை கட்டு அப்படின்னு இந்த கீரை கட்டை சாப்பிட்டு எப்படி சார் பசியை போக்கிக்கிறதுங்கிற நிலை கும்பராசி நேயர்களுக்காக.
அடுத்து இருக்க மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியாத ஒரு தருணம். கேட் ஆன் the வால், என்னது மதில் மேல் பூனை, இந்த பக்கமும் குதிக்கலாம் இந்த பக்கமும் குதிக்கலாம். ரிசல்ட் எல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய தருணம். அதே மாதிரி ஒரு முடிவை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை. நீங்க என்னன்னு பார்த்து சொல்லிட்டீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிடலாம். நான் ப்ரப்போசல்லாம் கொடுத்துட்டேன், நான் பேப்பர்லாம் கொடுத்துட்டேன், ஃபார்ம் எல்லாம் கொடுத்துட்டேன், பேமெண்ட்டை சொன்னீங்கன்னா உடனே வேலையை ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு இந்த பேமெண்ட்டுக்காக காத்திருக்க வேண்டிய தருணம். சந்திரனே சனி பகவான் கிட்ட காத்திருக்காரு. எங்க? உங்களுக்கு பின்னாடி கும்பராசியில வீட்டுல இருக்கார். அப்ப நீங்களும் காத்திருக்க வேண்டிய நிலை. இருப்பு, உள்ளிருப்பு, வெளியிருப்பு, call waiting, phone waiting, meeting waiting, conference waiting, appointment waiting, result waiting. பெரிய ரிசல்ட்டே வெயிட்டிங்ல தான் இருக்குன்னா பாருங்களேன். இப்படி வெயிட்டிங்னு சொல்ல வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக வந்து உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், எல்லாரோடும் நட்பும் உறவும் பாராட்டக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பாராட்டு பரிசு இதெல்லாம் இருந்தாலுமே வெயிட்டிங் பீரியடுங்கிறது இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.